Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து நல்ல ஹெல்த்தியான கேழ்வரகு முருங்கைக்கீரை அடை எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் மில்லட்ஸ்லேயே சத்து மிகுந்த ராகியையும் கீரையிலே மிக சத்து மிகுந்த முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு Diabetic Friendly breakfast recipe தான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த ரெண்டுலேயுமே ரொம்ப சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சிங்கன்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து நம்ம ஒரு கப் போல் ராகி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகா 2 பொடியாக நறுக்குனது, கொத்தமல்லி கருவேப்பிலை தழை இதையும் வந்து நம்ம பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு கப் ராகி மாவை ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். அதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பொடியாக நறுக்குன வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையும் நம்ம சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் நம்ம அது வந்து அதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா அழுத்தி பிசையணும். அப்போ தான் அந்த வெங்காயத்துக்குள்ளே இருக்கிற தண்ணியெலாம் நல்லா ராகி மாவுக்குள்ளே போய் சேரும். அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து அதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 3/4 கப் அளவுக்கு நம்ம சுடு தண்ணி வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி கலக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க, ஏன்னா தண்ணி சூடாக இருக்கிறனால. நம்ம சுடு தண்ணி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அடை நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் நல்லா பொறுமையாக பிசைஞ்சிக்கோங்க. இது வந்து சப்பாத்தி மாவுக்கெல்லாம் நம்ம எப்படி பிசைகிறோமோ அதுக்கும் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதோட ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து நல்லா உருண்டை போட்டு அடை தட்டுற அளவுக்கு உங்களுக்கு பதமாக இருக்கணும். பிசைஞ்ச மாவுலேருந்து நம்ம இப்போ ஒரு 5 உருண்டை உருட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வாழை இலையில் அதை தட்ட போகிறோம். வாழை இலையை நல்லா கழுவிட்டு அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் எண்ணெய் தடவி நம்ம தட்டிக்கலாம். உங்களுக்கு வாழை இலை கிடைக்கலன்னா நீங்கள் வந்து சாதாரண பால் கவர்லோ இல்லாட்டி வந்து பட்டர் பேப்பர் இருந்ததுன்னா அதுலேயும் தட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம உருண்டையை வச்சுட்டு கையில் தண்ணி தொட்டு அதை அடை மாதிரி நம்ம தட்டிக்கலாம்.
அடை தட்டின பிறகு நம்ம வந்து கல்லை சூடு பண்ணிடலாம். கல் சூடானோடனே நம்ம வச்சுருக்க வாழை இலையோட அப்படியே நம்ம வந்து அந்த கல்லில் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அந்த வாழை இலையை எடுத்துடலாம். அதை எடுக்க வந்துடும் ஈஸியாக. சுற்றி எண்ணெய் விட்டு அதை வந்து வேக விட்டுக்கோங்க. நம்ம அடை தட்டும் போது கொஞ்சம் நல்லா மெல்லிசாக தட்டிக்கணும். அதுக்கப்புறம் இது வேகிறதும் வந்து சிறு தீயில தான் இதை வந்து வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அடை வந்து ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு போட்டு நீங்கள் வேக விட்டுக்கோங்க. இதுலேயும் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ராகி அடை வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து தொட்டுக்க நம்ம வந்து தேங்காய் சட்னி வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.